Let the world hear his word.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. 2 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 20வது வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தம் என்பது அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் விசுவாசித்து பற்றி கொண்டால் நம் வாழ்க்கை பயணம் சுகமாய் அமையும். நாம் அறிக்கையிட்டு பற்றி கொள்ளும்படியான தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இதோ. எபிரேயர் 13வது அதிகாரம் 5வது வசனத்தில், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய கைகளை உறுதியாய் பிடித்திருக்கிறார். நாம் போகும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மோடு தான் வருகிறார். இரண்டாவதாக ஆதியாகமம் 15வது அதிகாரம் முதல் வசனத்தில், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆம், சத்ருவின் அம்புகள் நம்மை தாக்காதவாறு அவரே நமக்கு கேடகமாய் இருந்து பாதுகாக்கிறவர். பொல்லாத வைரஸ் கிருமிகள் மற்றும் பயங்கர வியாதிகளை தேவன் தடுப்பார். நமக்கு அவரே கேடகம். இந்த வார்த்தையை எழுத்தின்படி அப்படியே விசுவாசித்தால் நமக்கு தேவ பாதுகாப்பு நிச்சயம் உண்டு. சில சமயங்களில் நாம் நம்முடைய பலனையெல்லாம் இழந்து போனதை போல உணர்கிறோம் அல்லவா? தேவன் ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தில், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை பிடித்துக் கொள்வோம். தேவன் சொல்லியபடி நம்மை பலப்படுத்துவார். சில நேரங்களில் நாம் போகும் பாதையை அறியாமல் தடுமாறுகிறோம். ஆனால் யோவான் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டபடி, நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆடுகளாகிய நம்மை வெளியே விட்டு நமக்கு முன்னே நடந்து போகிறவர். அவர் நமக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவார், நமக்கு பாதை காட்டுவார். நாம் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. நம்முடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் பல முயற்சிகளை செய்கிறோம். நம் பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்களை உயர் பதவியில் வைத்துவிட்டால் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று எண்ணுகிறோம். ஆனால் நமது திட்டங்கள் அநேக சமயங்களில் தோற்று போகிறது. ஆனால் தேவன் நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்று எரேமியா 29:11 வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நம் வாழ்வில் தேவ திட்டத்தை ஏற்றுக்கொள்வோம். அவை மிகவும் உயர்ந்தவை. தேவன் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவர். பலவித பாரங்களை சுமந்து தவிக்கும் மக்களை பார்த்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் நம்மை அழைக்கிறார். ஒரு சிறு பிள்ளையைப் போல இந்த வசனத்தை நம்பி ஏற்றுக்கொண்டால் நாம் பாரம் சுமக்க அவசியமே இல்லை. அவர் நம்முடைய பாரங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆகவே தேவன் இப்படிப்பட்ட நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்க நாம் சோர்ந்து போகலாமா? தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். அவைகளை நம்பி பிடித்துக் கொண்டால் நாம் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவோம். God bless you. Have a blessed day.